எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனியும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்கப்பா. இனி எல்லா வீடியோஸும் தவறாமல் பாருங்கள். இந்த தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கப்பா. சேனலுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க எல்லா வீடியோஸ்க்கும். அப்போ தான் அடுத்தடுத்த லெவலுக்கு எங்களுக்கு போக கொஞ்சம் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்கப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே ரொம்ப பத்திரமா இருங்க. நிறைய தண்ணி குடிங்க. இந்த வாயில்லா ஜீவங்களுக்கு, நாய்க்கு, பூனைக்கு, காக்கா, குருவிக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் தண்ணி வச்சிருங்கப்பா. ரொம்ப நன்றிங்கப்பா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்கப்பா எல்லா வீடியோக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்கம்மா, பொண்ணை வர சொல்லுங்க. பூஜா, அம்மா பூஜா வாமா. எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுமா. வணக்கம்.
பேர் என்னம்மா?
பூஜா. அதான் பூஜான்னு சொல்லி தானே கூப்பிட்டாங்க. இனி என்ன பேரு நொன்னம்மான்னு வேற கேட்க வேண்டியது. என்னம்மா படிச்சிருக்க? பிசிஏ பண்ணியிருக்கேன். நல்லா சமைப்பியாம்மா? சமையல் அது வந்து அது புள்ள இவ்வளோ நாள் படிச்சுட்டு காலேஜ் போயிட்டு இருந்துச்சு பாருங்க. அதனால சமைக்கிற பக்கமே அவங்க அம்மா விட மாட்டாங்க. இனிமேல் நான் சொல்லி கொடுத்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாடுவியா இல்லை ஆடுவியா? எங்கே ஒரு பாட்டு பாடிட்டே ஆடு பார்க்கலாம். ராஜி, என்னம்மா இது? அவங்க ஏதோ தப்பா நினச்சிக்க போறாங்க. அம்மா, அதெல்லாம் யாரும் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. இதெல்லாம் எல்லா இடமுமே நான் கேட்கறது தான், சரியா? ஆட தெரியுமா பாட தெரியுமான்னு. ஏதோ திக்குவாய் ஏதாவது இருந்தா ஒரு ரெண்டு பாட்டு பாட சொல்லு. பாடினா தானே திக்குவாயா இல்லை நல்ல வாயான்னு தெரியும். ஐயா, நாங்கள் எதுக்கு தப்பா நினைக்க போகிறோம்? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, உங்க விருப்பம். அப்படி இல்லைம்மா, இந்த காலத்தில் யார் இதெல்லாம் கேட்குறாங்க, அதான் சொன்னேன். முடியெல்லாம் ஒரிஜினலா இல்லை சௌரியா? இந்த கலர்லாம் ஒரிஜினல் தானா இல்லை எல்லாம் மேக்கப்பு ஃபவுண்டேஷனு அது இதுன்னு போட்டுட்டு வந்திருக்கியா? எங்கே கொஞ்சம் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்து மூஞ்சியை காமி பார்க்கலாம்.
பாத்தீங்களா இந்த பிள்ளைக்கு எவ்வளவு திமிருன்னு? இப்படி எல்லாம் கேள்வி கேட்குது. யாராவது பொண்ணு பார்க்க வந்துட்டு இப்படி எல்லாம் கேள்வி கேட்பாங்களா என்ன? இது கொஞ்சமாவது அறிவு இருக்கா? ஐயோ, இந்த வீட்டுக்கெல்லாம் இந்த பிள்ளைய கட்டி கொடுத்த ஒரு வழி ஆக்கிடுவா போலவே இவ.
ஆமாம் பெரிய பொண்ணு, எனக்கு ரொம்ப கோவமாக தான் வருது. அவ பாட்டு பாடு ஆடு அப்படின்னு சொல்கிறப்பவே எனக்கு கோவமாக வந்துச்சு. நான் தான் எல்லாத்தையும் அடக்கிட்டு இருக்கேன். போட்டு இரு, பார்த்துக்கலாம் என்னன்னு. ராஜி, என்ன பேசிட்டு இருக்க நீ? வா, வந்து இடத்துல வந்து உட்காரு. என்னம்மா, என்னத்துக்கு நீ இப்போ கத்துற? நான் என்ன புதுசாவா கேட்டேன்? காலங்காலமா இதெல்லாம் கேட்குற கேள்வி தானே. அது இந்த காலத்துல எல்லாம் ஃபுல்லாக மேக்கப்பை போட்டு எல்லாம் மறைச்சிடுறாங்க. யார் கருப்பு யார் சிகப்புன்னு தெரிய மாட்டேங்குது. நல்லா கருகருன்னு இருக்கவங்க கூட நல்லா பெயிண்ட் அடிச்ச மாதிரி ஃபவுண்டேஷன் அது இதுன்னு நாலஞ்சு கோட் அடிச்சிட்டு வந்து நின்னா நமக்கு என்ன தெரியவா போகுது? அதுக்கு தான் போய் மூஞ்சி கழுவிட்டுவான்னு சொன்னேன். இதுல என்ன தப்பு இருக்கு? இனி நீ பேசவே பேசாத சொல்லிட்ட. வந்த இடம் இந்த அளவுக்கு என்ற மானத்தை வாங்கினதே போதும். இனி பேசாம உட்காரு. போற வரைக்கும் நீ வாயே திறக்க கூடாது. ஆமா, இவங்களும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க. நான் ஏதாவது கேட்டாலும் என்னத்தான் குத்தம் சொல்லுவாங்க. ஏன் இவங்க ஏதோ கேட்க வேண்டியது தானே? இவங்க கேட்டால் நான் என்னத்துக்கு அது இதுன்னு கேட்டு கெட்டவளாக போறேன்? அதுக்கு நான் பேசாமையே இருந்துடுறேன். அது நீங்க ஒன்றும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, என் பொண்ணு கொஞ்சம் வெகுளி, மனசில் எதையுமே வச்சுக்க மாட்டா. எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக பட்டு பட்டுன்னு பேசிடுவா. அதான், அதனால நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. மற்றபடி அவள் கள்ளங்கபடம் இல்லாதவ, ரொம்ப நல்லவ.
ஆ சரி பரவாயில்லைங்க, அதான் பார்த்தாலே தெரியுது.
ஆமா ஆமா, உங்க பொண்ணு கள்ளம் கபடம் இல்லாதவன்னு பார்த்த உடனே நாங்க எல்லாருமே நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரிங்க, அப்போ நாங்கள் பிள்ளைய ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கிறோம் தம்பிக்கு காமிக்க. எங்களுக்கு பிள்ளைய ரொம்ப பிடிச்சிருக்கு. தம்பிக்கு காமிச்சு அவர் என்ன சொல்கிறாருங்கிறத பார்த்துட்டு நாங்கள் என்னங்கிறது வீட்டுக்கு போய் சொல்கிறோம்.
அதான் புள்ள போட்டோ தான் மேட்ரிமோனி வெப்சைட்லேயே இருக்கு, அதையே மாப்பிள்ளை காமிக்க வேண்டியது தானே. இன்னும் நீங்க மாப்பிள்ளை பொண்ணு போட்டோ காமிக்கலையா என்ன?
இல்லைம்மா, அதைத்தான் நாங்களும் சொன்னோம், அதுலேயே பார்த்துக்கூடான்னு. ஆனால் அவன் அதில் வேண்டாம், இப்போ இருக்கிற மாதிரி பிள்ளைய நேரில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். அதான் இப்போ இப்படியே எடுத்துகிட்டு போகலான்னு. ஆ சரி, ஒரு ஃபோட்டோ தானே எடுத்துக்கோங்க, இதில் என்ன வேண்டியிருக்கு? மா ராஜி, ஃபோனை கூட, பொண்ணு ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து பார்க்கலாம். ஃபோன்லாம் என்கிட்ட இல்லை, அதெல்லாம் கார்லேயே இருக்குது, நான்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. ஐயோ இவ இருக்காளே, இவ சரியானவ. இன்னும் இங்கே இருந்தானே என்னோட எல்லா மானத்தையும் வாங்கி விட்டுருவா. நாம கிளம்புறது தான் சரி.
சரி பரவாயில்ல, நீங்க போங்க. உங்க நம்பர் தான் என்கிட்ட இருக்கு, அதுக்கு வேணா வாட்ஸ்அப் பண்றேன். இப்படியே இப்போ பொண்ணு இப்படியே நிப்பாட்டி ஒரு போட்டோ எடுத்து அதை வேணா உங்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்றேன்.
ஆ சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. எங்களுக்கு பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பொண்ணு பிடிச்சா மட்டும், உங்களுக்கெல்லாம் பிடிச்சா மட்டும் பொண்ணு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்கன்னு தம்பி சொல்லியிருந்தா. எனக்கெல்லாம் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குமா, ஒரு ஃபோட்டோ மட்டும் மறக்காமல் எடுத்து அனுப்பி விடுங்க, சரிங்களா?
ஆமா ஆமா, எனக்கும் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் பையனுக்கு ஏத்தவ மாதிரி இருக்காங்க. ரொம்ப நிறைவா இருக்கு. எங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க ஒரு போட்டோ மட்டும் மறக்காம எடுத்து அனுப்பி விடுங்கம்மா.
அப்படிங்களாங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கெல்லாம் பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கா, கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நாங்கள் மறக்காம ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறோம். எங்கள் வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்து சொல்லுங்க. சரிம்மா, அப்போ நாங்கள் கிளம்புறோம், வரோம். ஏய் ரெண்டு பேரும் காருக்கு வாங்க, போகலாம் வாங்க. ஆ சரிம்மா. ஆண்டி, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோங்க ஆண்டி. சரிடா கண்ணு, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. சரிம்மா, உங்களெல்லாம் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அப்போ நாங்கள் வரோம், வீட்டுக்கு போய் என்னன்னு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம்மா. சரிம்மா. சரிங்க. சரி, எல்லாருக்கும் வணக்கம், நான் கிளம்புறேன்.
லக்ஸு, பாத்தீங்களா அவளுக்கு எவ்வளவு திமிருன்னு? போறப்ப எல்லாத்தையும் மதிச்சு போயிட்டு வரோன்னு கூட ஒரு வார்த்தை சொல்லாம அவ பாட்டுக்கு சல்லுன்னு நினைச்சு போயிட்டா. அம்மா வாமா, நான் கார்ல இருக்கேன், நீ வான்னு சொல்லிட்டு போறா. பெரிய இவன் அவளுக்கு மனசுல நினப்பு.
ம்
ஏ உமா, எங்க போற?
இரு பெரிய பொண்ணு, அவங்கெல்லாம் போயிட்டாங்களா இல்லை இன்னும் இருக்காங்களான்னு பார்க்க போனேன். என்ன போயிட்டு மறுபடியும் வண்டி சாவி வச்சுட்டேன், பர்ஸை வச்சுட்டேன், அதை வச்சுட்டேன், இதை வச்சுட்டேன்னு ரிட்டன் வந்தாங்கன்னா, நான் இப்படி ஏதாவது பேசிட்டு இருக்கிறத ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா என்னத்துக்கு வம்பு? அதான் போயிட்டாங்களா இருக்காங்களான்னு பார்க்க வந்தேன். சரி அம்மா, நான் உள்ளே போகட்டாமா? ரொம்ப உப்புசமாக இருக்குமா, இதெல்லாம் கழட்டி வச்சுட்டு வேறு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறேம்மா. சரிடாம்மா பூஜா, நீ போ, நீ போய் துணியெல்லாம் மாற்றிட்டு கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவி போட போட. ம் சரிங்கக்கா. ஏ கோமதி, கோமதி என்ன அப்படியே உறைஞ்சு பண்ணிட்டு இருக்க? மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி இதாகி புள்ள என்னமோ கேட்குற, அது கூட பதில் சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்க. நீ என்ன யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்க? எதுவாக இருந்தாலும் சொல்லு. அது ஒன்றும் இல்லை லட்சுமி, அந்த புள்ளை பாத்தியா எவ்வளோ திமிருன்னு. போய் நைட்டியை போட்டுட்டு வா, மூஞ்சியை கழுவிட்டு வா, மேக்கப் பண்ணியிருப்பா, முடி ஒரிஜினலா இல்லை சௌரியா. என் பொண்ணு என்ன மாடா, மாட்டுக்கு பார்க்குற மாதிரி பார்த்து பேசிட்டு இன்னும் இப்படி தானே கேட்குறாங்கன்னு இப்படி தானே கேட்குறாங்க, இப்போ எல்லா இடமும் கேட்குறது தானே, நான் என்ன புதுசாவா கேட்டுட்டேன்னு சொல்கிறா? அதுக்கு எவ்வளோ கொழுப்பு பார்த்தியா?
கோமதி அக்கா விடுங்க, அது இந்த பொண்ணு கேரக்டரே அப்படிதான் போல. நாம தான் கொஞ்சம் பொறுத்து போகணும். இப்போ என்ன பார்த்த உடனே எல்லாமே ஆயிர போகுதா? விடுங்க, பார்த்துக்கலாம். ஒருவேளை அந்த பையனுக்கே நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி எப்படி போகணுங்கிறது நம்ம பிள்ளைக்கு தெரியும். தெரியாட்டினாலும் நம்ம சொல்லி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி இல்லை சரசு, என்னதான் இருந்தாலும் இந்த புள்ள கொஞ்சம் பேசினது சரியா படலை எனக்கு. எனக்கும் அவ்வளோ ஆத்திரமா கோவமா வந்துச்சு. என்ன பண்றது, வீட்டுக்கு வந்தவங்கள எதுவும் எடுத்து எறிஞ்சு பேசிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் வாயை மூடி நின்றுட்டு இருந்தேன். அதானே அப்பவே எனக்கு என்ற மாமியார் நாத்தனார் எல்லாம் இப்படி ஒண்ணுமே பார்க்கல. இந்த காலத்து புள்ள இந்த காலத்துல போய் இப்படி எல்லாம் பாக்குதா? எனக்கே ஆச்சரியமா இருக்கே. ஏ ராஜி, ஏண்டி மூஞ்சி இப்படியே வச்சுட்டு வர? வெளியில இருந்து அப்படியே நினைச்சு வந்துட்ட, போயிட்டு வரேன்னு கூட சொல்லாம வர. ஆமா, போயிட்டு வரேன்னு சொல்றாங்க. வர்றவங்கள வாங்கன்னு சொல்ல வாசல்ல யாரும் நிக்கல. நிக்காதவங்களுக்கு போயிட்டு வரேன்னு மட்டும் என்ன அங்க நொட்டணும்? அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது. நீ சொல்லிட்டு வந்தே இல்ல, பின்ன என்ன உனக்கு? நான் சொன்னா என்ன, சொல்லாட்டினா என்ன என்ற இஷ்டம். நான் சொல்றது சொல்லாதோ. நீ உன்ற வேலையை மட்டும் பார்த்துட்டு பேசாம இருந்துருமோ. ஏண்டி போயிட்டு வரேன்னு சொல்றதுல உனக்கு என்னடி ஆச்சு? இதுக்கு போய் இவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க. நான் அதுக்காகலாம் ஒன்றும் மூஞ்சி தூக்கி வச்சு உட்காரல, நீ கொஞ்சம் சும்மா இரு. பின்ன என்ன தாண்டி உனக்கு பிரச்சனை என்னன்னு சொன்னாதானே எனக்கும் தெரியும். நீ பாட்டுக்கு இப்படியே மூஞ்சி இப்படி குரங்கு மாதிரி வச்சுட்டு வர. பாத்தியா எப்படி சொல்றேன்னு? கிளி மாதிரி புள்ளைய பார்த்துட்டு வந்துட்டல்ல, அப்ப பெத்த புள்ள குரங்கு மாதிரி தானே தெரியும். ஏன் ராஜி இப்படி பேசுற? அப்ப புள்ள கிளி மாதிரி தானே இருக்கா, உனக்கு பிடிச்சிருக்குல்ல? புள்ள எல்லாம் நல்லா தான் இருக்கா, எனக்கெல்லாம் ஒன்றும் பிடிக்கல. நீ யாரை கேட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வந்திருக்கா உங்ககிட்ட? ஏண்டி புள்ள நல்லா இருக்கு, எனக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்துச்சு. சரி இந்த இடமே முடிஞ்சா முடிச்சு விட்டுடலான்னு தான் பாக்குறேன். ஏன் பிடிச்சிருக்குன்னு சொல்லாம பின்ன என்ன சொல்லிட்டு வரதாம்மா? புள்ள நல்லா தானே இருக்கு, புள்ளைக்கு என்ன குறை?
ஆமா ஆமா, பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கா, பார்க்கவும் நல்லா இருக்கா, குணமும் நல்லா இருக்கும் போல, குடும்பமும் நல்லா தான் இருக்கு பார்க்க. நம்ம தம்பிக்கு ஏத்த பொண்ணா இருக்கா.
இப்ப உங்களை யாரும் இங்க நாட்டாம பண்ண கூப்பிடல. உங்க வேலை என்ன, வண்டி ஓட்டுறதுனா வண்டியை மட்டும் ஓட்டிட்டு போங்க. நானும் அம்மாவும் இங்க பேசிட்டு இருக்கோம். இங்க நடுவுல நீங்க எல்லாம் பேச வேண்டிய அவசியமே இல்ல.
நானும் உன்கிட்ட எல்லாம் ஒன்னும் பேசலம்மா, நான் உன் அம்மா கிட்ட தான் பேசினேன், உன்கிட்ட பேசல தாயி நானு.
ஏண்டி புள்ளை பிடிக்கலன்னு சொல்ற? நீ யாரை கேட்டு புள்ளைய பிடிச்சிருக்குன்னு நாங்க சொல்லிட்டு வந்திருக்க? என்கிட்ட கேட்கணும். நீ என்கிட்ட கேட்டியா ராஜிமா உனக்கு புள்ளைய பிடிச்சிருக்காமான்னு கேட்டியா? மத்த எல்லாத்துக்கும் ராஜி ராஜின்னு சொல்லுவ. இந்த முக்கியமான முடிவு எடுக்கிறப்ப என்கிட்ட நீ கேட்காம நீ பாட்டு புள்ள பிடிச்சிருக்கு நான் தம்பி கிட்ட போய் பேசிட்டு சொல்றேன் அப்படிங்கிற. ஏண்டி என் பையனுக்கு பொண்ணு பாக்குறோம், எனக்கு வரப்போற மருமக எனக்கு பிடிச்சிருக்கு, வேற யார்கிட்டடி நான் கேட்கணும்? எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் என் மனசுல பட்டதை நான் சொன்னேன். இதுல என்னடி தங்கமயில தப்பு இருக்கு? ஓ, உன் பையன் உன் மருமகளா? அப்ப நான் யாரோ தானே? இந்த குடும்பத்துக்கு நான் யாரோ ஆயிட்டேன்ல, அதுக்குள்ள உன் மருமகன் சொல்லிட்ட. இப்ப என்ன நாளைக்கே உன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா என்ன அந்த புள்ளைய? அதுக்குள்ள நீ என்ன வேறுபடுத்தி பேசிட்டே இல்லம்மா. இப்பதான் அந்த புள்ளையவே பார்த்துட்டு வந்திருக்க, அதுக்குள்ள என் புள்ள என் மருமகன்னு அம்மம்மா என்ன இதா பேசுற? இனி அவ வீட்டுக்கு அவளை நீ கட்டிட்டு வந்துட்டேனா என்னெல்லாம் நீ கண்டுக்க கூட மாட்ட போல. ஏய் அப்படியெல்லாம் இல்லடி, என்னதான் இருந்தாலும் நீ என்ற புள்ள இல்லடி. என் புள்ளை விட என்னடி எனக்கு பெருசா இருக்க போகுது?
உனா இது ஒன்று சொல்லிருமா, நல்லா மலுப்புற நீ. இந்த புள்ள வர்றதுக்கு முன்னாடியே எங்க அம்மா எங்க அப்பா எல்லாம் அந்த புள்ள பக்கமா சாஞ்சிட்டாங்க. இனி இவளை கல்யாணம் பண்ணி நான் எங்க வீட்டுக்கு மருமகளா கூட்டிட்டு வந்துட்டோம், என்னெல்லாம் மதிக்கவே மாட்டாங்க போல. என்னை விடவும் அவ வேற அழகா இருக்கா, அவளை தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க. ஆஹ, என்னதான் ஆனாலும் இந்த பிள்ளைய மட்டும் நம்ம தம்பி கல்யாணம் பண்ணியே வச்சிடக்கூடாது. அப்படி மட்டும் வச்சுட்டோம் நமக்கு இங்க மரியாதையே இல்லாம போயிடும். அட பாரு, பொண்ணு போட்டோ அதுக்குள்ள அனுப்பிட்டாங்க. ஆ ரொம்ப நல்லது ரொம்ப நல்லது, பொண்ணு நல்லா இருக்கா. சரி தம்பி ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். அட விக்கி தான் ஃபோன் பண்ணுறான். 100 ஆயுசு அவனுக்கு, இப்போ தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆ விக்கி சொல்லுப்பா.
ஹலோ அம்மா, எங்க எங்க இருக்கீங்க? போனீங்களா? பத்திரமா போனீங்களா? இப்போ எங்க வந்துட்டு இருக்கீங்களா என்ன?
ஆ இப்போதான் வந்துட்டு இருக்கோம் நாங்கள். ஆ ஆமாப்பா, ஆ பத்திரமா போய் சேர்ந்தோம். இப்போ பொண்ணெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆ பொண்ணெல்லாம் எங்களுக்கு பிடிச்சது.
ஓ அப்படியா, உங்களுக்கெல்லாம் பிடிச்சதா?
இந்த பொண்ணு ஃபோட்டோவும் வாட்ஸ்அப்பில் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன் நான்.
சரி, பொண்ணு போட்டோ வாட்ஸ்அப்ல வந்துச்சுன்னா எனக்கு சென்ட் பண்ணுமா, எனக்கு ஷேர் பண்ணி விடு.
அனுப்பணுமா? எனக்கு தான் அது வாட்ஸ்அப்லலாம் அனுப்ப தெரியாதேப்பா.
சரி, உனக்கு தெரியாதுன்னா அக்கா கிட்ட சொல்லு, அக்கா கிட்ட சொல்லி ஷேர் பண்ணி விட சொல்லு.
அவகிட்டயா? அவ இப்போ தூங்கிட்டு இருக்காப்பா, கொஞ்சம் பொறு, நான் வீட்டுக்கே வந்துடுவேன்ல, வந்து காமிக்கிறேன் சரியா?
ஓ தூங்குறாளா? சரி பரவாயில்ல விடு. எழுப்பி பின்ன ஏதாவது சொன்னேன்னா அதுக்கு வேற அவ கத்த ஆரம்பிச்சிருவா. வேண்டாம் வேண்டாம் விடு, நீங்க வந்ததுக்கு அப்புறமாவே நான் பாத்துக்கிறேன்.
ஆ சரி சாமி சரி சாமி, அப்போ நான் வைக்கட்டா? சரி வைக்கிறேன்.
ஆ ஆ சரி வச்சிருமா. ஆ அப்போ அம்மாக்கெல்லாம் பொண்ணு பிடிச்சிருக்குன்னா பொண்ணு கண்டிப்பா நல்லா தான் இருப்பா. சரி, போட்டோ வரட்டும் பார்க்கலாம். எனக்கு இப்போ கல்யாண வயசு தான் வந்துருச்சுடி. மீட் பண்ணவா இல்ல சேட் பண்ணவா?
என்னவாமா உன் பையனுக்கு என்னங்கிறான் அவன்? அது பத்திரமா போய் சேர்ந்தீங்களா, இப்போ எங்கே இருக்கீங்க, கிளம்பிட்டீங்களான்னு கேட்டான். அதைத்தான் சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே பொண்ணு ஃபோட்டோவும் வந்துருச்சுன்னு சொன்னேன். அவன் வாட்ஸ்அப்பில் அனுப்புன்னு சொன்னான். எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்லிட்டேன். பின்ன உங்ககிட்ட சொல்லி அனுப்ப சொன்னான். என்னது, நான் எல்லாம் அனுப்ப முடியாது. ஏன் இப்போ வீட்டுக்கு வர கொஞ்ச நேரம் உன் பையன் பொறுக்க மாட்டானா என்ன? போய் பார்த்துக்கட்டும், நீ போயே காமிச்சுக்கோ. அதை தாண்டி அம்மா நானும் சொன்னேன். ஆனால் அப்படி சொல்லலை, அக்கா இப்போ தூங்குறான்னு சொன்னேன். போதுமா? ம் அதான் எல்லாத்துக்கும் நல்லது.
அப்பா சத்த உட்காந்துக்கிறேன்ப்பா, எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டே இருக்கிறது, கால்லாம் வலிக்குது. அது நீ கேட்டியே உமா, இந்த காலத்துல இப்படி இருப்பாங்களான்னு. அது வேற ஒன்றும் இல்லை, இதுக்கு பேரு தான் திமிரு கொழுப்புன்னு சொல்லுவாங்க. ஆணவம். அதுக்கு உடம்பு ஃபுல்லாக ஆணவம், தலகணம், இனி வேற என்னென்ன பேர் இருக்கோ அது அத்தனையுமே இருக்கு. சரியானது இது. ஆத்தக்காரி வீட்லயே சும்மாவே உட்காந்து தின்னுட்டு இருக்கா இல்லையா, அந்த திமிரு தான் இவளுக்கு.
ஆமாம், அதான் அவங்க அம்மாவும் சொன்னாங்களே, 10 வருஷம் குழந்தை இல்லாமல் 10 வருஷத்துக்கு அப்புறம் பிறந்தவ இவ, அதனால எங்களுக்கு செல்லம், அவள் அப்படிதான் பேசுவா, ரொம்ப வெகுளின்னு.
அப்படிதான் பேசுவானா, அது அவங்க அப்பா அம்மாவோட அளவோட வச்சுக்கணும். நம்ம கிட்ட எல்லாம் இதை கொண்டுட்டு வந்து இந்த திமிரெல்லாம் காட்டி பேசிட்டு இருக்க கூடாது. பின்ன நாமெல்லாம் வேற மாதிரி ஏதோ பேசி விட்டுருவோம். சரி விடு விடு கோமதி, இப்போ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? விடு பார்த்துக்கலாம். சரி வா லட்சுமி, நமக்குள்ள வேலை இருக்கு, நம்ம உள்ள போய் ஆகுற வேலையை பார்க்கலாம். ம் சரி வா கோமதி. சரி நானும் போய் அவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணுங்க, இங்கே இருக்கிறதெல்லாம் ஒதுக்கி விட்டு கொஞ்சம் அப்படியே ஒரு கூட்டு கூட்டி விட்டுருங்க.
சரி சரி ஒத்தரோசா, நீ போ, நாங்கள் பார்த்துக்குறோம். ஏ உமா, நீ கொஞ்சம் இங்கே வா தங்கம்.
என்ன புதுசாக தங்கம்னு எல்லாம் சொல்லி கூப்பிடுறீங்க?
ஆமாம், நீ புதுசாக பெரிய பொண்ணு அக்காவை பெரிய பொண்ணுன்னு கூப்பிடுறப்போ நான் உமாவை தங்கம்னு கூப்பிடக்கூடாதா?
ஐயோ என்னது, நானா உங்களை பெரிய பொண்ணுன்னு கூப்பிட்டேன்? அப்படியா அக்கா நான் உங்களை கூப்பிட்டேன்? ஒரு நாளும் நான் உங்களை அப்படி கூப்பிடவே மாட்டேன்க்கா. பெரிய பொண்ணு அக்கான்னு மட்டும்தான் கூப்பிடுவேன். என் வாயில உங்களை பெரிய பொண்ணு அப்படின்னு ஒரு நாளும் மரியாதை இல்லாமல் வரவே வந்திருக்காதுங்கக்கா. என்னை வாங்கக்கா பார்த்து இப்படி ஒரு வார்த்தை கேட்டுட்டீங்க.
ஏ போதும் நிறுத்தடி, சும்மா ரொம்ப நடிச்சிட்டு இருக்காத. அங்கே போய் அவங்கள போயிட்டாங்களான்னு பார்க்க போனதுக்கு எங்கே போறேன்னு கேட்டதுக்கு அது ஒன்றும் இல்லை பெரிய பொண்ணு, நான் வந்துட்டு அவங்க எல்லாம் போயிட்டாங்களான்னு தான் பார்க்க போனேன்னு சொன்ன வாய் இந்த வாய் தானே. இந்த வாய் இல்லாமல் வேற எந்த வாய்?
அது அது வந்து ஏதாவது ஒரு ஃப்ளோவில் வந்திருக்கும். ஆனால் என்னை அறிஞ்சு நான் சொல்லியே இருக்க மாட்டேன்க்கா. நான் அப்படி ஒரு காலம் உங்களை கூப்பிட மாட்டேன்க்கா.
இனிமேல் ஃப்ளோவில் கூட இப்படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
ஆ ஆ சரிங்கக்கா, அதெல்லாம் வராதுங்கக்கா.
ம் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.